நீங்கள் எத்தனை மாடு இது வரையும் வளர்த்துருக்கீங்க உங்கள் வாழ்க்கையில்?
இது நான் வாங்கினதுப்பா ஐயாயிரம் மாட்டுக்கு மேலே. அண்ணன் வர எப்பவும் நல்லா விற்கி, ஒரு காலத்தில் கொஞ்சம் சோம்பி மிக்கி.
ம். என்னென்ன மாடெல்லாம் நீங்கள் வளர்க்குறீங்க?
எல்லாம் நாட்டு மாடு தான்.
ஆ.
வேற எல்லாம் நாட்டுக்காளை சேர்த்து அருமையாக கொண்டாந்து வச்சிருந்து அருமையாக கொண்டாந்து வச்சிருந்து விற்போம்.
ஆ.
இப்படி பல்ல பார்க்கணும்.
நீங்கள் ஆ எட்டு பல்லு.
எட்டு பல்லு இருக்குதானே.
இது இப்போ எத்தனை பல்லுங்க ஐயா?
ஆ, இது எட்டு பல்லு இருக்குது.
இது பல்
இதில் இருக்கணும், இதில் இருக்கணும். இதுக்கு மேலே இருந்தால் இது நெத்திச்சுழி.
இது இந்த சுழி பேர்லாம் என்னங்க ஐயா? ஆ, இது ராசை. இது இதுக்குள்ளே இருக்கணும்.
ஆ, இந்த மூணு சுழியே இருக்கணும்.
ஆ, முக்கியமாக கழிக்கோங்க ஐயா.
இதுக்கு மேலே இருந்தால் களி. வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அண்ணங்கூட கண்ணாபுரம் தேருக்கு வந்துட்டு இருக்கீங்க.
கண்ணபுரம் தேருக்கு வந்தது.
உங்கள் பேர், உங்கள் வயசு சொல்லுங்கள்.
பழனிசாமி, எண்பத்தி ரெண்டு வயசு.
ம். எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கண்ணாபுரம் தேருக்கு வரீங்க?
அது நாற்பது வருஷமாக வரேன்.
நாற்பது வருஷமாக வரீங்க.
நாற்பது வருஷமாக
இப்போது என்னென்ன மாடெல்லாம் நீங்கள் வளர்க்குறீங்க?
எல்லாம் நாட்டு மாடு தான்.
ஆ.
வேற எல்லாம் நாட்டுக்காளை சேர்த்து அருமையாக கொண்டாந்து வச்சிருந்து அருமையாக கொண்டாந்து வச்சிருந்து விற்போம்.
ஆ. நீங்கள் இத்தனை வருஷமாக வரீங்கல்ல, இந்த சந்தைக்குன்னு சிறப்பு என்ன இந்த கண்ணாபுரம் தேரோட?
ஆ, எது கண்ணை வர எப்பவும் நல்லா விற்கி, ஒரு காலத்தில் கொஞ்சம் சோம்பி மிக்கி, ஒரு நேரத்தில் நல்லா மிக்கிங்கண்ணா.
ம். ஆ, நல்லா விற்கும்.
ம்.
Okay okay. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
மாடு முப்பது கொண்டாந்து ப பதினாறு விற்று போச்சு.
எவ்வளோ விற்றுருக்கீங்க?
இன்னொரு பதினாலு மாடு இருக்குது.
இந்த வருஷம் எப்படி இருக்குது சந்தை?
இந்த வருஷம் கொஞ்சம் நிதானம்.
நல்லா இருக்கு.
ம்.
ஓ சரி சரிங்க. இப்போ இந்த மாடோட சிறப்புனா என்ன? உங்கள் உங்கள் ஆ.
இது நாட்டு மாடு. நாட்டுக்காலை சேர்த்தி நாட்டு மாட்டு சேர்த்து கண்ணிறக்கணும்.
ஆ. ஓ சரி,
அப்போ தான் அது பெருவிளை மாடு.
ஓகே.
ம், நல்லாமல் இருக்கும்.
அதுக்கப்புறம் இந்த மாடு இப்போ வெளியூர்லேருந்து வாங்குறாங்க, இப்போ கன்னியாகுமரி அந்த சைட்லாம்.
ஆ, எல்லாம் வாங்குறாங்க.
இப்போ அதுக்குன்னா என்ன வளர்த்தா உங்களுக்கு என்ன நன்மை வரும்?
அவங்களுக்கு வளர்த்துனா இந்த வருஷம் வாங்கி போனால் நாலு வருஷம் விற்றுட்டு வந்துடுவாங்க, லாபத்துக்கு விற்றுட்டு.
மெயின்டெனன்ஸ் எப்படி? ஆ, லாபத்துக்கே விற்கலாம்.
ஆ,
ஆ, இப்போ இல்லை வீட்டுக்கு வளர்க்குறாங்கன்னா பால்லாம் எவ்வளோ கிடைக்கும்?
அது பால் மாட்டை பொறுத்து இருக்குது.
ஆ,
ரெண்டு பிடியும் இருக்குது, ஒன்றரை பிடியும் இருக்குது, ஒரு பிடியும் இருக்குது.
அதாவது வளர்க்குறவங்க வீட்டுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ, நான் கரெக்டாக இருக்குது. அதில் தீனி போடுற பக்குவம் வச்சிருக்கிற பக்குவத்தில் கறவை வரும்.
ஆ. ஆ. ஓகே. நீங்கள் எத்தனை மாடு இது வரையும் வளர்த்துருக்கீங்க உங்கள் வாழ்க்கையில்?
இது நான் வாங்கினதுப்பா ஐயாயிரம் மாட்டுக்கு மேலே இருக்கு.
ஐயாயிரம் மாட்டுக்கு மேலே வாங்கி வாங்கி வியாபாரம் பண்ணியிருக்கீங்க.
ஆ
பெரிய தலைக்கட்டு நீங்கள்.
ஆ,
ஆ சரிங்க.
நன்றி கண்ணா.
ம்.
ஆ, இருக்கட்டு கண்ணாப்பா, ஒரு நல்லதை செய்வோம், கெட்டது வேண்டாம்.
ம். ம்.
ஆ,
அப்படியே ஒரு ரேட்டு சொல்லுங்க ஐயா. இப்போ இத்தனை வருஷம் பண்ணுறீங்க, ஒரு தரவு ஒரு சுழினா எப்படி பார்ப்பீங்க? ஒரு பல்லு எப்படி பார்ப்பீங்க?
ப பல்லெல்லாம் பிடிச்சி பார்த்துக்கிறது.
ஒரு மாட்டை பார்த்து சொல்லுங்கள். இப்போ இந்த மாடு நான் வாங்க வரேன், என்னென்ன பார்க்கணும் நான்?
ஆ, இப்படி வ வ இப்படி பல்லை பார்க்கணும்.
ஆ, எட்டு பல்லு.
எட்டு பல்லு இருக்குதானே.
இது இப்போ எத்தனை பல்லுங்க ஐயா?
ஆ, இது எட்டு பல்லு இருக்குது பாரு.
இது பல்? ஆ, ஆமாம்.
ஆ, அப்புறம் ஆ, இன்னும் பல்லு போடல இருக்குது.
இது பல்லு பட்டுடுச்சா இல்லையாங்க ஐயா? இது எட்டு பல்லு தான் இருக்கு. ஆ ஆ.
அப்புறம் சுழியை பார்த்துக்கோணும்.
என்ன சுழிங்க ஐயா இது?
இது இந்த ஒரு ஒரு சுழியே இருக்கணும்.
ஆ,
இதில் இருக்கணும், இதில் இருக்கணும். இதுக்கு மேலே இருந்தால் இது நெத்திச்சுழி.
இது இந்த சுழி பேர்லாம் என்னங்க ஐயா? ஆ, நெத்திச்சுழி.
ஆமாம், இது ராசை, அதுவும் ராச சுழி.
ஆ, ராசை. இது ராசை. இது இதுக்குள்ளே இருக்கணும்.
ஆ, இந்த மூணு சுழியே இருக்கணும்.
ஆ, முக்கியமாக கழிக்கணும், மாடு வாங்கக்கூடாது.
இதுக்கு மேலே இருந்தால் களி. ஆ, வாங்கக்கூடாது. ஆ, ஆமாம்,
ஆ, இந்த மூணு சுழி தான் முக்கியமாக பார்த்தோம். இப்போ நீங்கள் வாங்குற மாடெல்லாம் அப்படி தான் வாங்குவீங்க.
அப்படி தான் வாங்குவோம்.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி கண்ணா.
இதில்.